கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் அரசிகெரே தாலுகாவில் உள்ள ராம்புரா கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஜீவன், வயது 25. அரசிகெரேவில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் வேலை பார்த்து வந்த ஜீவன் அதே பிரிவில் பணிபுரியும் ஜோதி என்ற 22 வயது பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இதையடுத்து அவர்கள் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டனர். இதனிடையே உடல் பாகங்கள் தெரியும்படி ஜோதி மாடர்னான உடைகளையே அணிந்து வந்ததாக தெரிகிறது. இது ஜீவனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் பிடிக்கவில்லை. மேலும் ஷாப்பிங் மற்றும் விழாக்களில் கலந்து கொள்வதற்காக வெளியே செல்லும் போது ஜோதி முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய மாடர்ன் உடைகளையும் உடல் பாகங்கள் தெரியக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய உடைகளையும் அணிந்து வந்ததால் ஜீவன் தனது மனைவியுடன் அடிக்கடி தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் மாலை ஜோதி வெளியே செல்ல கிளம்பியிருக்கிறார். அப்போது ஜீவன் ஜோதியை பைக்கில் கொண்டு விடுவதாக கூறி அருகில் உள்ள வனப்பகுதிக்கு அழைத்துச் சென்று சரமாரியாக தாக்கியுள்ளார். பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஜோதியின் கழுத்தை அறுத்துள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் துடித்த ஜோதி பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். இதையடுத்து ஜீவன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இது பற்றி தகவல் அறிந்த அரிசிக்கரை புறநகர காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஜோதியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் மனைவி மாடர்ன் உடை அணிவதை பிடிக்காத கணவனான ஜீவன் ஆத்திரத்தில் கழுத்தை அறுத்து கொலை செய்தது தெரியவந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக அரிசிக்கரை புறநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள ஜீவனை தேடி வருகின்றனர். காதலித்து திருமணம் செய்த மனைவியை கணவனே கழுத்தை அறுத்து கொலை செய்த சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.